இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
OH Bhakti channel அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கம். திருமுறைகளில் சைவ சமய குரவர்கள் அப்படின்னு அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர், மாணிக்க வாசகர் சைவ சமய குரவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி புற சந்தானாச்சாரியார்கள் அப்படின்னு ஒரு 4 பேரை நம்ம சொல்லுவோம். அவங்கள ரொம்ப பேருக்கு தெரியவில்லை என்றாலும் நம்ம அவர்களினுடைய பாடல்கள் நிறைய சிறப்பு பெற்ற பாடல்கள் இருக்கின்றன. அந்த 4 பேர் யார் அப்படின்னா மெய்கண்டார், அருணந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவம் என்று அந்த 4 பேரை புற சந்தானாச்சாரியார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முறை என்ன ஆயிற்றுங்க, திருப்பெண்ணாகடம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊர்ல அச்சுத களப்பாளர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பெரிய சிவபக்தர். அவர் சிவ தொண்டு தான் அவருடைய தொண்டாக இருந்தது. எல்லாமே சிவாய நம அப்படிங்கிறதுல தான் அவர் தன்னுடைய வாழ்க்கையே நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த அச்சுத காப்பாளருக்கு குழந்தை பேறு இல்லை. அப்போ அந்த குழந்தை பேற்றை வேண்டி அவர் தன்னுடைய குருவினிடத்திலே சென்று கேட்கிறார். இப்போ நாம் எதை பற்றி பேச போகிறோங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தை பேறு வேண்டி என்ன பதிகத்தை நாம் பாட வேண்டும் என்பதற்காகத்தான் இப்போ நான் உங்களுக்கு இதை சொல்ல தொடங்கினேன். இவர் என்ன பண்றாரு, அருணந்தி சிவாச்சாரியார் அப்படிங்கிற அவருடைய குருவினிடத்திலே போய் கேட்கிறார், குழந்தை பேறு இல்லையே, நம்முடைய அந்த சைவ தொண்டை தொடர்ந்து செய்வதற்கு, நம்முடைய பரம்பரை தொடர்ந்து செய்வதற்கு ஒரு பிள்ளை பேறு என்பது மிக மிக முக்கியமானது தானே, இப்படி ஒரு நிலை எனக்கு ஏற்பட்டு விட்டதே, நான் என்ன செய்வது என்று மிக வருத்தத்தோடு போய் தன்னுடைய குருநாதரிடத்திலே கேட்கிறார். அப்ப அருணந்தி சிவாச்சாரியார் சொல்றாரு, நீ ஒன்றும் கவலைப்படாதே, திருமுறைகளிலே நாம் கயிறு சாத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்றார். இந்த கயிறு சாத்தி பார்த்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா, 12 திருமுறைகளையும் அப்படியே ஒரே புத்தகமாக வைத்துக் கொள்வார்கள். ஒரு கயரை போட்டு ஏதாவது நடுவில் ஒரு பகுதியை எடுப்பாங்க. அதிலே என்ன பதிகம் வந்திருக்குதோ அதுதான் அதற்கான பலன் அப்படிங்கிறது அந்த காலங்களிலே இருந்த ஒன்று. இன்றைக்கு கூட சில பேர் அந்த புத்தகத்தை அப்படியே விரித்து பார்ப்பாங்க, அதில் என்ன சொல்லியிருக்கோ அதுதான் இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்க்குறவங்க உண்டு. சில பேர் ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது அவங்கவுங்க வணங்கக்கூடிய, அவங்கவுங்க பூஜிக்கக்கூடிய சில புத்தகங்கள், புனித நூல்கள்னு வச்சுருப்பாங்க. அதை திறந்து பார்த்து அதில் என்ன சொல்லியிருக்கோ அதுதான் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு பழக்கம் இன்றைக்கி நடைமுறையில் இருக்கிறத நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அந்த காலங்களில் இதை வந்து ஒரு புனிதமான ஒன்றாக இறைவனிடத்திலே இருந்து அந்த சுவடிகளை எடுத்து கயிறு சாத்தி பார்த்தல் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அந்த மாதிரி இவர் என்ன பண்ணார், இந்த அச்சுத காப்பாளரும் அருணந்தி சிவாச்சாரியாரும் அந்த நாயன்மார்களினுடைய பாடல்களை எடுத்துக்கொண்டு வந்து கயிறு சாத்தி பார்க்கிறார்கள். பார்த்த உடனே அதில் ஒரு பாட்டு வருது. என்ன பாட்டு அப்படின்னா, பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டாம், வரம் பெறுவர் ஐயுற வேண்டாம் பிள்ளையினோடு அப்படிங்கிற அந்த மூன்று சொல் அவருக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சொல்லாக மாறுகிறது. அது யார் எழுதிய பாடல் அப்படின்னு பார்க்கும்போது திருவெண்காட்டு பதிகத்துல சம்பந்தர் பாடிய பாடல் தான் அந்த பாடல். கண்காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண்காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண்காட்டும் இசையானும் பயிர்காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடைகாட்டும் கொடியானே அப்படிங்கிறது தாங்க அந்த பாடல். அந்த பாடல்லையே நம்ம பார்த்தோம்னா ஒரு வரம் என்று கேட்கும்போது கண்ணை திறந்து பாரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கண் காட்டும் நுதலான். அந்த பாடலே இறைவனே கண்ணை திறந்து உன்னை பார்ப்பான், உனக்கு கருணை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல் அமையும். கனல் காட்டும் கையான், வெளிச்சத்தை காட்டுவான், உன்னுடைய வாழ்க்கையிலே அவன் வெளிச்சத்தை காட்டுவான், கண் திறந்து பார்ப்பான். பெண் காட்டும் உருவான் அப்படின்னா கருணையே மிக்க அந்த அம்பிகையின் அருள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். பிறை காட்டும் சடையான் அப்படின்னு சொல்லும்போது அந்த பிறை வளர்பிறை, இப்படி உனக்கு ஒரு மகவு வாய்க்கும் என்ற பொருள். இப்படி அவர் வரும்போது வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே, நீ என்ன கேள்வி கேட்கிறியோ அந்த கேள்விக்கு விடை இதோ இருக்கிறது என்று சொல்லுவது போல அமைந்த பாடல் தான் அந்த பாடல். அந்த பாடலை நம்ம பாடும்போது நீ என்ன கேள்வி கேட்கிறாயோ அந்த கேள்விக்கான விடை அந்த பதிலிலே அந்த பாடலிலேயே கிடைக்கும் அப்படிங்கிற பொருள்ல அந்த பாடல் இருக்கிறது அப்படிங்கிறத அருணந்தி சிவாச்சாரியாரும் இந்த அச்சுத களப்பாளரும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே என்ன பண்ணணும் அப்படின்னா திருவெண்காட்டுக்கு போயிடு. திருவெண்காட்டிலே போய் அங்கே 3 தீர்த்தம் இருக்கிறது. சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம். இறைவனினுடைய கண்களை அப்படிதான் சொல்லுவாங்க. சூரியன் ஒரு கண், சந்திரன் ஒரு கண், அக்னி ஒரு கண் என்று அந்த 3 கண்ணை சொல்லுவாங்க. அதே மாதிரி திருவெண்காட்டிலே 3 குளம் இருக்கிறது. அந்த 3 குளத்திலே இருக்கக்கூடிய நீர் தான் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம். அந்த 3 தீர்த்தத்திலையும் குளிக்கணும். குளிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு பொங்கல் செய்து நைவேத்தியம் பண்ணணும். அப்படி நீ பொங்கல் செய்துவிட்டு ஒரு நாள் இரவு அங்கு நீ தங்க வேண்டும் அப்படின்னு அருணந்தி சிவாச்சாரியார் சொல்றாரு. அதே மாதிரி இவர் அங்கே போய் அந்த 3 குளத்திலே மூழ்கி குளித்துவிட்டு பொங்கல் செய்துவிட்டு அன்று இரவு அந்த கோயிலிலே தங்குகிறார். அப்படி இருக்கும்போது அவருடைய கனவிலே சிவபெருமான் தோன்றி சொல்றாரு, உனக்கு ஒரு மகன் நிச்சயமாக பிறப்பான், அவன் சைவ சமயத்தை நிலை பெறச் செய்வான் அப்படின்னு உறுதி கொடுக்கிறார். அதே மாதிரி அதுக்கு பிறகு பிறக்கக்கூடிய அந்த பையன்தான் மெய்கண்ட சிவாச்சாரியார் என்ற பெயரிலே அந்த மகன் பிறக்கிறான். அவர்தான் புற சந்தானாச்சாரியார்களிலே ஒருவராக இன்றைக்கும் மதிக்கப்படுகிறார். மிகச்சிறிய வயதிலே இருக்கக்கூடிய அவரும் மிக பெரியவராக இருக்கக்கூடிய அருணந்தி சிவாச்சாரியாரும் ஒருங்கிணைந்து சைவ சமயத்தை வளர்த்து வந்தார்கள் அப்படிங்கிறத இந்த செய்தி மூலம் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அதனால இந்த சம்பந்தரினுடைய இந்த பாடலை யார் ஒருவர் பாடிக்கொண்டிருக்கிறார்களோ, பக்தி ஸ்ரத்தையோடு யார் பாடுகிறார்களோ, நம்பிக்கையோடு யார் பாடுகிறார்களோ அவர்களுக்கு குழந்தை பேறு வாய்க்கும் என்பது திண்ணமான ஒன்று. இந்த இறைவனை வழிபடும் போது மனம் அமைதியான நிலையிலே இருக்கும், கனிவான நிலையிலே இருக்கும், இந்த கோபதாபங்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கும். மனம் அமைதிப்படும் போது குழந்தை பேறு வாய்ப்பது நிச்சயம் என்று அறிவியலும் குறிப்பிடுகிறது. எனவே இந்த பதிகத்தை பாடி குழந்தை பேறு பெற வேண்டும். இல்லாதவர்கள் இந்த பதிகத்தை போற்றி புகழ வேண்டும் என்று உங்களிடத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.